Endrum Nesamani Samayal இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி முருங்கைக்காய் கிரேவி தாங்க பண்ணியிருக்கிறோம். சும்மா செம்ம டேஸ்ட்டாக பண்ணி அசத்தியிருக்கேங்க. இப்போ நம்மளுக்கு முருங்கைக்காய் சீசனாக இருக்குங்க. இந்த நேரத்தில் இந்த முருங்கைக்காய் கிரேவி பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நாங்கள் எங்கள் வீட்டில் அடிக்கடி இந்த முருங்கைக்காய் கிரேவி தான் பண்ணுவோம். எங்கள் வீட்டில் எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. சிம்பிளான ரெசிபியாக இருந்தாலும் ரொம்ப டேஸ்ட்டான ரெசிபிங்க. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லோருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலாம்னு பார்த்துடலாம்.
நான் இன்றைக்கி மூணு முருங்கைக்காய் எடுத்திருக்கேங்க. எங்கள் மரத்தில் காய்ச்சதுங்க. நல்லா நீள நீளமாக இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்காய். இப்போ இதை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த முருங்கைக்காயை இந்த அளவுக்கு கட் பண்ணால் போதுங்க, ரொம்ப நீள நீளமாக கட் பண்ணிடக்கூடாதுங்க. பாருங்கள், இப்போ நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கிற போகிறோங்க. இதுக்கு ஒரு ஜார் எடுத்துக்கலாம். ஒரு சில்லு அளவு தேங்காய் சில்லு எடுத்திருக்கேங்க. கூடவே ஒரு ஆறு பல் பூண்டு எடுத்திருக்கேங்க. இப்போ அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாங்க. இப்போ ரெண்டு வத்தல் எடுத்திருக்கேங்க, இதையும் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு கால் ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் எடுத்துருக்கிறேன், இதையும் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம கொஞ்சம் கொரகொரப்பாக அடித்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அடித்து எடுத்துக்கிட்டால் போதுங்க. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்துருக்கேங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு அரை ஸ்பூனுக்கு சின்ன சீரகம் சேர்த்துருக்கேங்க. இப்போ பாருங்கள், மூணு பல்லாரி வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு வத்தல் மட்டும் சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ முருங்கைக்காவை சேர்த்துக்கலாங்க. முருங்கைக்காவை சேர்த்துக்கிட்டு ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் சேர்த்து வதக்கும் போது முருங்கைக்காய் கொஞ்சம் கலர் மாறாமல் இருக்குங்க. கூடவே ஒரு மூணு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேங்க, இதையும் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாங்க. இது கூடவேவும்
உப்பு சேர்த்தா பிறகு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு நம்ம அடித்து வச்சுருக்கிற பாருங்களா தேங்காய், அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் எல்லாத்தையும் நல்லா எண்ணெயிலேயே வதக்கலாங்க. வதக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் மூடி வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ திறந்த உடனே சும்மா கம கமன்னு வருதுங்க மா வாசனை. இதுக்கு பெசலாக நம்ம அரைச்சி போட்ட அந்த தேங்காய் விழுது தாங்க செம்மையாக இருக்குங்க. இப்போ நம்ம வீட்டில் அரைச்ச மசாலா பொடி ஒரு ரெண்டரை ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. மசாலா பொடியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஒரு நிமிஷம் வதக்கிக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க.
நான் இன்றைக்கி சேர்த்த தண்ணியோட அளவு வந்து ஐநூறு எம்எல் இருக்குங்க. இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம போட்ட உப்பு வந்து கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விடலாங்க. பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு சும்மா கம கமன்னு வாசனையோடு நம்மளுக்கு முருங்கைக்காய் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஒரு தடவை கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக மல்லிச்செடி மேலே தூவி விட்டுக்கலாங்க. இந்த முருங்கைக்காய் கிரேவியை வெள்ளை சாதத்தில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சும்மா சூப்பராக இருக்குங்க. இதோட இல்லை ரசம் வச்சுட்டு இதை ஒரு சைடிஷாக வச்சு சாப்பிட்டோம்னா அதோட செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் நீங்களும் ஒரு தடவை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ பார்க்குற எல்லோருமே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், அடுத்த ஒரு ரெசிபியில் பார்க்கலாங்க.